கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். எங்கே கொடுங்க? இப்போ பேசுனதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்கள் பே நீங்கள் பேசுனதுல பேசுனதுல என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்டை சொல்லியாச்சு. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. எங்கே கொடுத்தேன்? கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். எங்கே கொடுங்க? ஆ கொடுங்க, கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல. நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் அந்த பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும் சார். பேச்சுவார்த்தைன்றது வந்து அவங்களும் எங்கள் நாட்டு மக்கள், எங்களோட ஒன்றி எங்களோட ஊன் உறவு எல்லாத்துலேயும் கலந்து இருக்கிறவங்க. அவங்க சம்மந்தம் அவங்க சைடு இருக்க நியாயத்தை சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பில் என்ன பண்ண முடியுன்றதை சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் கலந்து பேசியிருக்கோம். நாளை காலை மறுபடியும் சந்திக்கிறதா ரெண்டு பேரும் பேசி சுமூகமாக கலைஞ்சிருக்கோம். நாளை மதியம் மறுபடியும் சந்திப்போம். சந்தித்த பிறகு ஒரு சுமூகமான முடிவு எட்டும்.
தூய்மை பணியாளர்களுக்கான நலன்ல வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்கலன்னு சொல்றீங்க.
இப்போ பேசுனதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்கள் பே நீங்கள் பேசுனதுல பேசுனதுல என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்டை சொல்லியாச்சு. ரெண்டு தரப்பில் இருக்குன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களால் என்ன முடியுன்றது சொல்லியிருக்கோம். இது சம்மந்தமாக அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் பேசிட்டு வந்து நாளைக்கு மதியம் மீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மதியம் அவங்க மீட் பண்ண பிறகு ரெண்டு பேரும் கூட்டாக உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.